ஹாய், ஹலோ, வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போறது நிலா பிரகாஷின் ஒரு வழி தணத்தல் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் கிருத்திகா. அத்தியாயம் ஏழு. முகிலினி பெருமூச்சு விட்டு அவனிடம் திரும்பினாள். இருவரின் முகமும் எதிர் எதிரே இருக்க அவ்விடம் வந்த ஒரு பெண் தன்னுடைய ஐந்து வயது சிறுவனை வேறு வழியில் நடத்தி சென்றாள். மாம், are they kissing? அந்த மழலை கேட்பது இருவர் காதிலும் விழ இருவரும் விலகி நின்றனர். முகிலினி கதிரோன் இருவரும் வெளிவந்து அருகே இருந்த காஃபி ஷாப்பில் அமர்ந்தனர். Mister Kathir, jokes apart, I need help. Kathiron அவளது நாசுக்கான விலகலை மெச்சியவனாக அதை அனுமதித்தே பேசினான். சொல்லுங்க, என்ன ஹெல்ப்? இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு நீங்க கைடா இருக்க முடியுமா? எனக்கு இங்க சில திங்ஸ் வாங்கணும். முகிலினி கேட்க கதிரோன் சட்டென்று அலாவுதீன் பூதம் போல் கைகளை முன்னே நீட்டி வணங்கி அடியேன் நிச்சயம் இருக்கிறேன் என்றான். அவனுடைய அந்த பாவனை அவளுக்கு சிரிப்பை வரவழைத்தது. அதன் பின் அவனுடன் சில கடைகளுக்கு சென்றாள். அவளுக்கு ஆன்லைனில் இல்லாத உள்ளூரில் கிடைக்கும் சில பொருட்கள் வாங்க வேண்டியிருந்தது. டென்ட் அமைக்க தேவையான பொருட்களை அவள் வாங்குவதையெல்லாம் கேள்வியுடன் பார்த்து ஆராய்ச்சி செய்து கொண்டே இருந்தான் கதிரோன். மதிய உணவு ஒரு இடத்தில் எடுத்துக்கொண்டனர். அவள் அதிகம் அதை பற்றி எதுவும் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. ஒரு வழியாக அவளுடைய ஷாப்பிங் எல்லாம் முடிந்து அவள் விடைபெறுகையில் கதிரோன் கேட்டான். மேலும் பழகலாமா? வாய்ப்பு இருக்கா? அந்த கேள்வியில் முகிலினி முறுவலித்தாள். நட்போடு மட்டுமே என்றால் நிச்சயம் பழகலாம். ம், ஓகே. அதனால் என்ன, பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸாவே பழகலாம். அடுத்து எப்போ சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்? கதிரோன் கேட்க முகிலினி அவனது குரல் ஒலித்த துணியில் சிரித்து பின் அடுத்த வாரம் அதற்கு பதில் சொல்வதாக சொல்லி சென்றாள். அன்று நிலவனை காண செல்ல சிறிது தாமதமாகி இருந்தது. கதிரோனை பற்றிய கேள்விகள் அவளுள் எழ வருகிற வழியெல்லாம் நிகழும் நிமிடங்களின் நினைவு அற்றவளாக ஆக்கியிருந்தது. வாழ்க்கையில் எந்த ஒரு குறிக்கோளும் அற்ற காலத்தை அதன் போக்கில் வாழும் வானம்பாடியாக அவன் தெரிந்தான். எதற்கும் அலட்டி கொள்ளாமல் எனக்கு உன்மேல் காதல் இல்லை என்பதை சொல்லும்போது குறுஞ்சிரிப்புடன் சரியான வெகு சுலபமாக எடுத்துக்கொள்பவன் என்ன மனநிலையில் காதலை சொல்லியிருப்பான்? எல்லாமே அவனுக்கு விளையாட்டு போலும். அவள் நினைவுகளை உருப்போட்டு கொண்டே நிலவனின் அறை நுழைய சாண்ட்ரா கொடுத்த மருந்தில் அயர்ந்து உறங்கியிருந்தான் நிலவன். மறுநாள் காலையில் அவனது கால்களை மடக்கி நீட்டி ஏக்கம் கொடுத்து கொண்டே இருந்த முகிலினியிடம் உரிமை குரலில் பேசினான் நிலவன். முகில், நேத்து நீ வர லேட் ஆயிடுச்சா? அவனது முகத்தை பார்த்த முகிலினி புன்னகை முகமாக பேசினாள். ஆமா நிலா, பர்ச்சேஸ் அதிக நேரம் எடுத்துடுச்சு. அடுத்த வாரம் அவள் சொன்னது போலவே அவள் சொன்ன இடம் வந்து நின்றான். உண்மையில் கதிரோன் அவனுடைய மிக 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 அதிகமான வேலைப்பளுவில் அன்றைய ஒரு நாளை அவளுக்கென ஒதுக்கி வைத்திருந்தான்.
சொல்லுங்க, எனக்கு எங்க போகணும்? அவனிடம் எப்படி கேட்க முதலில் ஒரு தயக்கம் இருக்க அதை புறந்தள்ளி பேசினாள். எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப், இங்கதான் பக்கத்துல ஒரு இடத்துக்கு போகணும். அவள் எங்கு அழைக்கிறாள் என புரியாது அவளுடன் நடந்தான் கதிரோன். கதிரோன் நடக்க நடக்க தனது வீட்டிற்கு அருகே நடப்பதைக் கண்டு நிலவனை காண நேருமோ என தயங்க அவன் தயக்கத்தை வேறு மாதிரியாக எடுத்துக்கொண்டாள் முகிலினி. நீங்க உள்ளேயெல்லாம் வர வேணாம், இந்த அங்க ஒரு டென்ட் போட்டு தர முடியுமா? அதுக்கான திங்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு. ஆனா அதை எப்படி தனியா செய்யறதுன்னு தான். அவள் முழுமையாக சொல்லாது விட கதிரோன் அவளை நோக்கினான். சரி, எங்க டென்ட் பிளான் பண்ணிருக்க? முகிலினி அவனது கேள்வியில் ஒரு இடம் கை காட்டி அங்கிருந்த கட்டைகளை கொண்டு கூம்பு வடிவில் மரங்களுக்கிடையில் ஒரு அழகான டென்ட்டை அமைத்தான். அதை அமைக்க கிட்டத்தட்ட அவனுக்கு இரண்டு மணி நேரம் ஆனது. அவன் அதை செய்கையில் அவனுடைய கரங்களின் வலிமையை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் முகிலினி. பார்த்து இரு வாரங்கள் ஆன ஒருவனிடம் இவ்வளவு உரிமை எடுத்துக்கொள்வது சரியா என்று தெரியவில்லை. ஆனால் நிலவனுக்கு அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுப்பதில் இன்னொருவரின் துணை தேவைப்பட்டது. அவளுக்கு அங்கே யாரிடம் அந்த உதவியை கேட்பது என்ற தயக்கம் அவனிடமே அவளை கொண்டு வந்து நிறுத்தியிருந்தது. கதிரோன் பார்த்த முதல் நாளிலிருந்து தன்னிடம் எப்பொழுதும் நேரடியாகவே கேள்விகளை கேட்கவும் தயங்காது பேசவும் செய்ததால் அவனிடம் அவன் நம்பிக்கைக்குரிய ஒன்றையும் அவள் அதுவரை காணவில்லை. அது ஒன்றே கதிரோனை உதவிக்கு அழைக்க காரணமாகவும் அமைந்தது. இரண்டு மணி நேரத்தில் அந்த மரத்தின் முக்கோண வடிவில் டென்ட் அமைத்திருந்தான். அவன் கட்டைகளை மிக இலகுவாக அடுக்குவதில் அவன் கரங்களில் இருந்த வலிமையை தெரிந்தது. முகிலினி ரசித்திருக்க கதிரோன் அதனை கண்டும் காணாதது போல் ஒன்றும் பேசாத மரக்கட்டையை எடுக்கும்போது முகிலினியே கேட்டாள், நீங்க ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணுவீங்களா? ரொம்பன்னு சொல்ல முடியாது, ஆனா தினமும் எக்ஸசைஸ் ரொட்டீன் என்று சொல்லி அந்த டென்ட்டை உருவாக்கி முடித்தவன் அவளிடம் வேறு எதுவும் கேட்கவில்லை. ஏன் அதை உருவாக்குகிறாய், எதற்காக என்ற எந்த ஒரு கேள்வியும் கேட்கவில்லை. கதிரோன் அருகில் இருந்த தண்ணீர் பாட்டிலால் முகம் கழுவி சற்று தள்ளி இருந்த நீரோடைக்கு அருகில் சென்றான். அங்கே கை கால் கழுவி விட்டுதான் கிளம்புவதாக சொல்ல முகிலினி கேட்டாள். ஆமா, நான் ஏன் இதை செய்ய சொன்னேன்னு எதுவுமே நீங்க கேட்கலையே? முகிலினியின் கேள்விக்கு கதிரோன் ஒரு ஆழமான புன்னகையோடு பேசினான். சொல்லணும்னு நினைச்சா நீயே சொல்லியிருப்ப, சொல்லல அப்ப அது எனக்கு தெரிய வேணாம் தானே அர்த்தம் என்று அவன் சொல்லிவிட்டு தான் எடுத்து வந்திருந்த இருசக்கர வாகனத்தில் அங்கிருந்து புறப்பட்டான். உண்மையில் அவன் அதற்கான காரணத்தை நன்கு அறிவான். அன்று இரவு தாண்டி மறுநாள் நிலவனுக்கு பிறந்த நாளாக இருந்தது. கொண்டாடும் மனநிலையில் எல்லாம் இல்லை ரஞ்சனி. அன்று காலை கதிரோனுக்கு அலைபேசியில் அழைத்திருந்தாள். ஏண்டா, நான் தான் அங்க இல்ல, நீ போய் தம்பி ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடேன் ரஞ்சினி சொல்ல கதிரோன் முடிந்தவரை குரலில் எரிச்சல் வராதவாறு பார்த்து கொண்டு பேசினான்.
அவனா கூப்பிடுற வரைக்கும் நான் போக மாட்டேமா. அவனுக்கு தேவை அவனுடைய சுதந்திரமும் சந்தோஷமும், அது அவனுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன் என்று அவன் சொல்லிவிட்டு அலைபேசியை வைக்க ரஞ்சினி பெருமூச்செறிந்து இந்தியாவில் தனது வேலைகளை பார்த்தார். மறுநாள் மதியம் கடந்து மாலை வேளையில் நிலவனை அழைத்து கொண்டு அவன் எப்பொழுதும் செல்லும் இடத்திற்கு செல்லும் வழியில் நடைப்பயணம் செய்தனர். இம்முறை முகிலினி வழி தாண்டி நடக்க நிலவன் தான் எப்பொழுதும் தன் அண்ணனை சந்திக்கும் இடத்திற்கு அருகில் அழைத்து செல்லப்படுவதைக் கண்டு லேசாக திடுக்கிட்டான். முகிலினி அந்த பாதையை மாற்றியவுடன் நிலவனுக்கு சிறிதே குழப்பம் இருந்தது. ஆனால் அதை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. முகிலினி அந்த அழுத்தக்காரனின் மனதை நினைத்து சிரித்தாள். எது நடந்தாலும் நான் தைரியமானவன் என்று காட்டிக்கொள்ள, இல்லை எதுவுமே நான் அலட்சியமாகத்தான் எடுத்துக்கொள்வேன் என்று காட்டிக்கொள்ள எவ்வளவு அரும்பாடுபடுகிறான். அவள் சிரித்துக்கொண்டே அவனை ஓரிடத்தில் நிற்க வைக்க எதிரே தெரிந்ததைக் கண்டதும் நிலவனின் கண்களில் கண்ணீர் திரண்டிருந்தது. முகிலினி அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பர்த்டே பார்ட்டியை ஏற்பாடு செய்வதற்காகவே அந்த டென்ட்டை உருவாக்கியிருந்தாள். ஏனெனில் நிலவன் அவளுடன் பல விஷயங்கள் பகிர்கையில் தனக்கு எப்பொழுதும் மரங்களுக்கிடையில் ஒரு டென்ட்டில் ஒரு இரவு பார்க்க வேண்டும் என்று ஆசை இருப்பதாக சொல்லியிருந்தான். அதனால் மாலை வேளை தாண்டி இருள் படரும் சிறிது நேரத்திற்கு முன்பு அவனை அங்கு அழைத்து வந்திருந்தாள். முகிலினி தான் செய்த இந்த செயலில் அவன் இவ்வளவு உணர்ச்சி பூர்வமாக அழுவான் என்று சற்றும் நினைத்திருக்கவில்லை. அவனது கரங்களை பற்றி வருத்த குரலில் பேசினாள். இல்ல நிலா, நீ இவ்வளவு எமோஷனல் ஆவேன்னு நான் நினைக்கல. இந்தா என்னோட கிஃப்ட் என்று சொல்லி அவனுக்காக வாங்கிய புத்தகத்தை பரிசளிக்க அந்த புத்தகத்தை சந்தோஷத்தோடு வாங்கி கொண்டவன் அவளிடம் கேட்டான். இந்த டென்ட் யார் மேக் பண்ணது? அந்த கேள்வி அவளை ஆச்சரியப்படுத்தியது. இது தான் கட்டவில்லை என்பதை இவன் எப்படி அறிந்தான்? ஒருவேளை இந்த மரக்கட்டைகள் உறுதியாக இருப்பதால் இதை தான் செய்திருக்க முடியாது என்று நினைத்திருப்பானோ? முகிலினி யோசித்திருக்க நிலவன் தனது சக்கர வண்டியை இயக்கி அதனுள்ளே சென்றான். அவன் நினைத்தது போலவே அதனுள் ஒரு ஒளி விளக்கு, சற்று முன்னே சிறு கூடு, அதனுள் அவனுடைய சக்கர நாற்காலி புகும் அளவுக்கு இடம் இருந்தது. சற்று தள்ளி சாய்ந்தளத்தில் சென்று பார்த்தால் மேலே வானம் தெளிவாக தெரிந்தது. மீண்டும் கேட்டான் நிலவன். முகில் சொல்ல, இந்த டென்ட்டை யார் உனக்கு மேக் பண்ணி கொடுத்தாங்க? ஏன் என்ன பார்த்தா செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா? முகிலினி கையை முறுக்கி பலம் காண்பித்து கேட்க நிலவனின் முகத்தில் தீவிர சிந்தனை இருந்தது. முகிலினி அதை ஆராய்ந்தவளாக உண்மையை சொன்னாள். இல்ல நிலா, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாரு. அந்த ஃப்ரெண்டு நாளைக்கு என்ன பார்க்கணும்னு வர சொல்லு என்று சொன்னவன் அங்கிருந்து அவனை அழைத்து செல்ல பணிக்க முகிலினியும் அடிக்கடி அவனுக்கும் வரும் இந்த மனநிலை மாற்றத்தை அறிந்தவளாக அவனை அழைத்து கொண்டு புறப்பட்டாள். அன்று இரவு முகிலினி கதிரோனின் அலைபேசி எண்ணை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். கதிரோன் ஒரு வாரத்திற்கு முன்பு அவளிடம் தனது அலைபேசி எண்ணை கொடுத்து இருந்தான். அவன் வாரத்தில் தனக்கு ஐந்து நாட்கள் மிகுந்த வேலை இருக்கும் எனவும் ஒரு நாள் மட்டுமே அவன் வேலை பளு இல்லாது விடுமுறையில் இருப்பான் என தெரிவித்திருந்தான்.
அன்றைய நாள்தான் முகிலினி அவனை வரவழைத்தும் அந்த டென்ட்டை அமைத்தாள். இடைப்பட்ட நேரத்தில் கதிரோனை அழைப்பதற்கு யோசித்து இருந்தவள் அன்று இரவு நிலவனின் வேண்டுதலை நிறைவேற்றும் வண்ணம் வேறு வழியில்லாது அவனுக்கு அழைத்தாள். இந்த நேரத்தில் அழைக்கிறோம் என்ற தயக்கம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாது அழைத்தாள். மறுபக்கம் கதிரோனின் குரல் கேட்டது. ஹலோ, சொல்லுங்க. அவன் பேச முகிலினி சிறிது நேரத்திற்கு பின் பேசினாள். நான் முகிலினி பேசுறேன். நாளைக்கு காலையில நான் ஒர்க்கு பண்ற இடத்துக்கு உங்களால வர முடியுமா? முகிலினி கேட்க கதிரோன் சிறிது நேரம் மௌனம் காத்தான். அவனது தயக்கத்தை வேறு மாதிரி புரிந்து கொண்டவள் விளக்கமளித்தாள். என் ஃப்ரெண்டு உங்களை கண்டிப்பா பார்க்கணும்னு சொல்றான். உங்க ஃப்ரெண்டுனா அந்த சின்ன பையன் தானே? அவள் ஆமாம் என்பதாக சொல்ல அவன் நாளை காலை வருவதாக சொல்லி அலைபேசியை அணைத்தான். மறுநாள் காலை நிலவன் முகத்தில் மகிழ்ச்சிக்கு மாறான ஏக்கம் நிறைந்திருந்தது. மாலை வரை கதிரோன் வராததால் முகிலினி நிலவனிடம் பேசினாள். நிலா, அவர் வரல போல. நீ? முகிலினி முடிக்கும் முன் நிலவன் பேசினான். அவர் உன்கிட்ட வரேன்னு சொன்னாரா? முகிலினி ஆம் என்பதாக தலையசைக்க நிலவன் பேசினான். அப்ப வருவாரு. அந்த நொடி முகிலினிக்கு புரிந்து போயிற்று. முகசாயல், பாரிஸ் நகர வீதி, கதிரோன் நிலவனின் சகோதரன் தான். ஆனால் தன்னிடம் இதை மறைக்க என்ன அவசியம்? அவள் திகைத்து போய் நின்று இருக்க அந்த வீட்டில் கோட் சூட்டுடன் கதிரோன் நுழைய அங்கிருந்த வேலையாட்கள் அனைவரும் அவனுக்கு வணக்கம் வைத்தனர். முகிலினி திகைத்து போய் அவனை பார்த்தாள். அவள் சந்தேகித்தது உண்மைதான். அப்புறம் ஏன் தன்னிடம் ரெஸ்டாரண்டில் வேலை செய்கிறேன் என்று சொன்னான்? கதிரோன் நிலவன் முன் வந்து மண்டியிட்டு அமர்ந்து பேசினான். என்னடா லிட்டில் பன்னி, இப்ப நான் உன்னை பார்க்கலாமா? கதிரோன் கேட்க நிலவனும் அவனை கை நீட்டி அணைத்து கொண்டான். பிக்பி, நிலவன் அழைக்க அந்த குரலில் தன் சகோதரனை இறுக அணைத்து கொண்டவன் முகிலினியிடம் மன்னிக்கும் பார்வை பார்த்தான். பின் அவனை நேராக அவன் இருப்பிடத்திற்கு அழைத்து சென்று அவனிடம் வெகு நேரம் செலவிட்டான். நிலவன் சொன்னது போலவே தனது சகோதரனிடம் புத்தகங்களை பற்றியும் நிறைய விஷயங்களை பேசிக்கொண்டே இருந்தான். இவனுக்கு இவ்வளவு பேச வருமா என்று முகிலினி பார்த்திருக்க நிலவன் சோர்வடைய துவங்குவதைக் கண்டு அது மெலிதான பயத்தை முகிலினியிடம் ஏற்படுத்தியது. அவரிடம் பேசி மருந்து கொடுக்கப்பட்டது. நிலவன் உறங்கிய பின் கதிரோன் முகிலினியிடம் வந்தான். சாரி முகிலினி, எனக்கு நான் தான் நிலவனோட அண்ணன்னு சொல்றதுல ஒரு சின்ன தயக்கம் இருந்துச்சு. நீங்க சொல்றது என் தம்பி தான்னு எனக்கு அப்ப தெரியல, அதான் நான் அதை பத்தி சொல்லல. ஆனா அதுக்கப்புறம் என் தம்பியோட மனமாற்றம், அதற்கான காரணம் தெரியணும்னு நினைச்சேன், அதான். அப்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னது எல்லாம் அவள் கேட்க நினைத்த வார்த்தை தான். ஆனால் மௌனமானாள். கதிரோன் தொடர்ந்தான். அப்புறம் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னது உண்மைதான், இப்போ வரைக்கும் அதேதான். அவன் சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு அகன்று மேல் அறைக்கு செல்ல நிலவன் அறையை நோக்கி நடந்தாள் முகிலினி. இனி கதிரோனிடம் தான் எதுவும் பேசக்கூடாது என்று உறுதியாக இருந்தாள். அவள் ரஞ்சினியின் குணத்தை நன்றாகவே அறிந்திருந்தாள். தன் முன் அமருவதற்கே அனுமதியாத ஆணவம் அது மட்டுமில்லாமல் முகிலினியின் கனவுகளை சிதைத்து ஒரு பெரும் பணக்காரனின் காதலி என்ற சித்திரத்தில் பொதிந்து கொள்ள அவளுக்கு முற்றிலுமாக விருப்பமில்லை.
அத்தியாயம் ஏழு நிறைவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து கதைகள் கேட்டு மகிழ நிலா பிரகாஷ் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.